Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். அன்னோன் ஃபேக்ட்ஸ் ஆஃப் கோலிவுட் அப்படிங்கிற ஒரு சீரியஸில் வந்து அடுத்த வீடியோப்பா. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கோம்ல, அதில் வந்து அடுத்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 29 இயர்ஸ் ஆஃப் baashha அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த படத்தில் ஒரு முக்கியமான சீன்பா, இன்ட்ரோ சீனு, ரஜினியை கட்டி போட்டு அடிக்கிற சீனு. இந்த சீனை வந்து எடுக்கவே வேணாம், இந்த படத்தில் வந்து அப்படி ஒரு சீனே வேணாம், தேட்டர் ஸ்க்ரீன் எல்லாம் கிழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ப்ரொடியூசர் RM Veerappan வந்து சொல்லிட்டாரு. இப்படி ஒரு சீனை வச்சிங்கன்னா தேட்டரை கண்டிப்பாக கிழிச்சிருவாங்க, ஆனந்த்ராஜ் சார் நீங்கள்லாம் வந்து என்ன ஆவீங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொடியூசர் ரொம்ப பயந்துட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் ரஜினி நேரடியாக வந்து அவரை கன்வின்ஸ் செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சீனே எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த சீனுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப பெரிய எலிவேஷன் சீன் ஒன்று இருக்குது அடுத்ததா அப்படின்னு இருக்க, அது கண்டிப்பாக அந்த இடத்துல தேவை, கட்டி வச்சு அடிக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ரஜினி கன்வின்ஸ் பண்ணி அந்த சீனை எடுக்க வச்சாரு அப்படிங்கிறது தான் வந்து இன்றைய நாளோட அன்னோன் ஃபேக்ட் ஆஃப் கோலிவுட் அப்படிங்கிற இந்த வீடியோப்பா. இந்த வீடியோ எப்படி இருந்தது, இந்த இன்ஃபர்மேஷன், இந்த அன்னோன் ஃபேக்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வரப்போகுது அன்னோன் ஃபேக்ட்ஸ் ஆஃப் கோலிவுட் அப்படிங்கிற சீரியஸில். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.